வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களை, கடவுள் கூட நமக்கு துணையாய் வருவதை விட கண்ணுக்கு எதிரே நாம் பழகக்கூடிய நண்பர்கள் உறவுகள் தான் நமக்கு பல நேரங்களில் கடவுள் மாதிரி இருந்து நேரடியாக உதவி செய்யக்கூடியவர். அதனால் கடவுளை நம்புவதை விட நம்ம உறவுகளையும் நண்பர்களையும் தான் அதிகமான முறையில் நம்புகிறோம். ஆனால் அந்த நம்பிக்கையை சில பேர் தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால தான் நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், சூழ்ச்சி போன்ற விஷயங்களும் நாம் மாட்டிக்கொள்கிறோம். ஸோ கஷ்டப்படுவதும் உறவுகளால் தான், கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதும் உறவுகளால் தான். ஸோ அந்த கஷ்டம் தீர்வதும் சில உறவுகளால் தான். அதில் இந்த மாற்று கருத்து இல்லை. சரி, அப்படி இந்த 2025 கன்னி ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் சில உறவுகளால் லாபமும், சில உறவுகளால் நஷ்டமும், சில உறவுகளால் கஷ்டங்களும் ஏற்பட போகிறது. 2025 வருடத்தில் தவிர்க்க முடியாத யோகங்களும் சில பாவங்களும் உங்களுக்கு நடக்கப் போகுது. ஸோ அதை பற்றி பார்த்துருவோம். ஸோ உறவுகளால் நடக்கக்கூடிய பலன் இந்த 2025 முடிவதற்குள். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக சொல்ல மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரம் இருக்குது. இது சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானுக்குரியது. செவ்வாய் சகோதர சகோதரிகளுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனாலேயே கன்னி ராசிக்காரங்க கூட பிறந்தவர்களுக்காக மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் விட்டு கொடுத்து இவர்கள் விலகி இருந்திருப்பார்கள். இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அதிர்ஷ்டத்தை, நல்லதை கூட பிறந்தவர்களுக்காக விட்டு கொடுத்து தன்னை இழந்து, தனக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பை இழந்து தனித்துவமாக நிற்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க. காரணம், சித்திரை நட்சத்திரம் அங்கே இருக்குது. ஸோ இப்போது இந்த 2025 மிக முக்கியமாக உங்களுக்கு ஒரு பண உதவி, உங்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய உறவுகள். அப்படி பார்க்கும்போது இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசியில் புதன் செப்டம்பர் மாதம் உச்சமடைய போகிறார். அப்போ மாமன் வழி உறவுகள் மூலம் லாபங்கள், நன்மைகள் கிடைக்கும். மாமன் உறவே கிடைக்கும். அதாவது திருமணம் நடந்து மாமனார் வீட்டுக்கு போகக்கூடிய யோகங்களும், மாமனார் அப்படின்ற ஒரு உறவு கிடைக்கக்கூடிய பாக்கியமும் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா திருமணம் நடக்கும். அடுத்தபடியாக 11ஆம் இடம் கடகராசியில் புதனும் அடுத்து சூரியனும் இந்த ஜூலை மாதம், அதாவது ஆடி மாதத்தில் இணைந்திருக்க போகிறார்கள். அப்போது தந்தையால் சில லாபங்கள், சில வரவுகள், அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள் அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில நன்மையும் லாபமும் பண வரவுகளும் கிடைக்கும்.
அடுத்தபடியாக வாழ்க்கை துணையால் ஒரு வேலை, ஒரு உத்தியோகம் அல்லது தொழில் அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது. பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா போன்றவர்களால் இந்த 2025 கடன் உதவி வாங்கிறது, கொடுக்கறது போன்ற ரொட்டேஷன் ஏற்பட வாய்ப்புகள் இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் எந்த உறவால் விரயம் நஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கேது உங்களுடைய கன்னிக்கு 12ஆம் வீட்டில் சிம்ம ராசியில் இருந்து அமர்ந்திருக்கிறார்கள். அந்த 2025 ஜூலைக்கு பிறகு கூட பிறந்தவங்களால் விரைய செலவுகள், திடீர் பிரயாணம் ஏற்படும். அவங்க வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கலாம், அல்லது அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரலாம். அதை நீங்கள் தூக்கி சுமக்கிறது, அந்த பிரச்சனையை நீங்கள் சாரி பண்ணுறது போன்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு ஏற்படும். அப்போ கூட பிறந்தவங்களால் அலைச்சல் பயணம் ஏற்பட வாய்ப்புண்டு. பூர்வீக சொத்துக்களால், சொத்து மற்றும் நிலத்தால் சில பிரச்சனைகளும் விரைய செலவுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. சரிங்களா? ஸோ இதில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. அதேபோல் மற்றவருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடிந்தளவு காவல்துறை போன்ற விஷயத்தில் போகாமல் இருப்பது நல்லது. இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. இன்னொரு பக்கம் சுக்கிரன் குரு இணைந்து மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார்கள். இது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோகம். ஏன்னா தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப்பு, வேலை ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப்பு, கூட வேலை பார்க்கக்கூடிய மூலமாக சில நன்மைகள் கிடைக்கப் போகிறது. கூட பழகக்கூடியவர்கள், புதிய நண்பர்கள் மூலமாக வண்டி வாகனம் மற்றும் தொழில் மற்றும் வேலை விஷயத்தில் ஒரு மாற்றங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். சரிங்களா? அதே கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, பழகக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை துணை கிடைப்பதற்கு கூட யோகங்கள் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த மாற்றங்கள்லாம் நிச்சயமான முறையில் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதில் கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, கடன் வாங்கக்கூடிய பணம் ரொட்டேஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வாங்குதல் கொடுத்தல். ஸோ அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. ஆனால் இந்த 2005 பணம் கொடுத்தாலும் சரி, வாங்கினாலும் சரி, அது கடனாக வாங்கினாலும் சரி, சீக்கிரம் அடைபடாது. அப்போ பெரிய அளவு கடனை வாங்கி மாட்டிக்காதீங்க. இதில் மட்டும் கவனத்தோடு இருந்துக்குங்க. மற்றபடி துணையிடம் சில ரகசியங்களை காக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ அதை வந்து கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.